கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. இந்த நாளுக்குரிய தியானத்திற்கான தேவ வார்த்தை 1 பேதுரு அதிகாரம் 3 வசனம் 4. அழியாத அலங்கரிப்பாயிருக்கிற சாந்தமும் அமைதலும் உள்ள ஆவியாகிய இருதயத்தில் மறைந்திருக்கிற குணமே உங்களுக்கு அலங்காரமாயிருக்க கடவது. அது தேவனுடைய பார்வையில் விலையேற பெற்றது. பிரியமானவர்களே, கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நாம் புறம்பான அலங்காரத்திற்கு முக்கியத்துவம் கொடாமல் கர்த்தர் விரும்புகிற அழியாத அலங்கரிப்பாயிருக்கிற சாந்தமும் அமைதலும் உள்ள ஆவியை இருதயத்தில் கொண்டுள்ளவர்களாய் இருக்க வேண்டும். 1 பேதுரு 3:4 அழியாத அலங்கரிப்பாயிருக்கிற சாந்தமும் அமைதலும் உள்ள ஆவியாகிய இருதயத்தில் மறைந்திருக்கிற குணமே உங்களுக்கு அலங்காரமாயிருக்க கடவது. அதுவே தேவனுடைய பார்வையில் விலையேற பெற்றது என்று சொல்லப்பட்டுள்ளது. அழியாத அலங்கரிப்பாயிருக்கிற நித்திய அலங்கரிப்பாயிருக்கிற சாந்தமும் அமைதலும் உள்ள ஆவியாகிய இருதயத்தில் மறைந்திருக்கிற குணமே கர்த்தருடைய பார்வையில் விலையேற பெற்றது. நாம் புறம்பான அலங்காரம் பண்ணக்கூடாது என்று அல்ல, அது நமக்கு தேவையானதா என்பதை சிந்தித்து அதற்கு நாம் மிகவும் முக்கியத்துவம் கொடுத்து புறம்பான அலங்கரிப்பை நாடி அதையே செய்து ஆவிக்குரிய அலங்கரிப்பை இழந்து விடாதபடிக்கு எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். நாம் சாந்தத்தோடும் அமைதலோடும் வாழ்ந்து நம்முடைய வார்த்தையினால் மட்டுமல்ல, நம் நடக்கையினாலும் பிறரை ஆதாயப்படுத்துகிறவர்களாக இருக்க வேண்டும். நம்மை பார்க்கிறவர்கள் இவர்களுடைய அலங்காரம், இவர்களுடைய நடை இப்படியாக இருக்கிறதே, ஒரு சாட்சி இல்லாத ஜீவியம் ஜீவிக்கிறார்களே, இதுவா கிறிஸ்தவ வாழ்க்கை என்று புறஜாதியார் சொல்லாதபடிக்கு நம்முடைய அலங்கரிப்பு நல்லொழுக்கம் உள்ளதாயும் அநேகரை ஆதாயப்படுத்துகிறதுமாயும் இருக்க வேண்டும். நம்முடைய அலங்கரிப்பை பார்க்கிறவர்கள் கிறிஸ்துவை மறுதலிக்கிற ஜீவியம் ஜீவிக்காதபடிக்கு நம்முடைய அலங்கரிப்பு அவர்கள் கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளத்தக்கதாய் இருக்க வேண்டும். நம்முடைய உள்ளான இருதயம் சாந்தத்தோடும் அமைதலோடும் இருக்குமானால் நம்மை பார்க்கிறவர்கள் கிறிஸ்துவை பார்க்க முடியும். நம்முடைய முகம் பிரகாசமுள்ளதாய் காணப்படும். யாத்ராகமம் 34:29 மோசே சாட்சி பலகைகள் இரண்டையும் தன் கையில் எடுத்துக்கொண்டு சீனாய் மலையிலிருந்து இறங்குகிற போது தன்னோடே அவர் பேசினதாலே தன் முகம் பிரகாசித்திருப்பதை அவன் அறியாதிருந்தான் என்று சொல்லப்பட்டுள்ளது.
மோசே சீனாய் மலையில் கர்த்தரோடு கூட பேசிக்கொண்டு திரும்பி வந்தபோது மோசேயினுடைய முகம் பிரகாசமாயிருந்தது. மோசேயினுடைய முகத்தை ஜனங்கள் பார்க்க முடியாதபடிக்கு அவ்வளவு பிரகாசமாயிருந்தது. நாமும் கர்த்தர் விரும்புகிற வாழ்க்கை வாழும்போது கர்த்தர் நம்மோடு கூட இருப்பாரானால் நம்முடைய முகமும் பிரகாசமுள்ளதாய் காணப்படும். நம்மை பார்க்கிறவர்கள் நாம் கர்த்தருடைய பிள்ளைகள் என்பதை உணர்ந்து கொள்ள முடியும். சிலுவை அடையாளத்தின் மூலமாகவோ கிறிஸ்தவ பெயரை வைத்துள்ளதாலோ நாம் கிறிஸ்தவர்கள் என்று காட்டிக்கொள்வதினால் ஒருவரையும் ஆதாயப்படுத்த முடியாது. மாறாக எந்த அடையாளமும் இல்லாமல் நம்மை பார்க்கிறவர்கள் கர்த்தரை கண்டு கொள்வதே சாட்சி உள்ள வாழ்க்கை. அப்படிப்பட்ட ஜீவியம் ஜீவிக்க பழகுவோம். கர்த்தர் நமக்கு உதவி செய்து நம்மை ஆசீர்வதித்து நாம் அவரோடு நடக்க, அவரோடு பழக, அவருக்குள் நாம் ஜீவிக்க, அவரை பிரதிபலித்து வாழ்கிற வாழ்க்கை நாம் வாழ கர்த்தர் நமக்கு உதவி செய்வார். ஆமேன். ஜெபம். எங்களை அதிகமாக நேசித்து வழிநடத்தி வருகிற எங்கள் அன்பின் பரிசுத்த பிதாவே, இந்த நாளையும் நாங்கள் காணும்படியாக நீர் எங்களுக்கு ஜீவனை தந்த அன்பிற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். நாங்கள் தியானித்த வார்த்தையின்படியே நாங்கள் புறம்பான அலங்கரிப்பை கொண்டுள்ளவர்களாயிராமல் அழியாத அலங்கரிப்பை நாடி சாந்தத்தோடும் அமைதலோடும் வாழ எங்களுக்கு உதவி செய்யும்படியாய் ஜெபிக்கின்றோம். நீர் அருவருக்கிற எல்லா குணங்களையும் எங்களிடத்திலிருந்து எடுத்து போடும்படியாய் ஜெபிக்கின்றோம். நீர் விரும்புகிற வாழ்க்கை வாழ நீர் எங்களுக்கு உதவி செய்வதற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். எங்களை உம்முடைய கரத்திலே ஒப்புக் கொடுக்கின்றோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கின்றோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.